அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக விலகுவதோடு பணவரவு திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருப்பதால் மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகி பண வரவு நிறைவாக கிடைப்பதோடு உங்களது திறமைக்குரிய சன்மானம் கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவம்பர் 4 முதல் மிக வலுவாக இந்த வேளையில் இந்த வாரத்தில் உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பினாலும் இன்னும் சில வாரங்களுக்கு உச்ச நிலையில்தான் வலம் வருகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான சிறப்பான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து எளிதில் பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே மீனராசிக்காரர்களுக்கு விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அனைத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை கைகூடக்கூடிய வாய்ப்பை உருவாக்குகிறது. எனவே அற்புதமான சிறப்பான பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருமானம் உயரும். நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் நுணுக்கமாக களைந்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக அதிரடியாகவும் தடாலடியாகவும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாகவே இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் தவறவிட வேண்டாம்.
காரியம் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து விரைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் தருணமும் மிக வலுவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் பயன்படுத்தி கொண்டால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வெற்றிகரமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சுய தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் மற்றும் பல மடங்கு வருமானத்தை உயர்த்துதல் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. இனிமை தரக்கூடிய வகையில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களோடு உறவாடி உங்களை ஏமாற்றிய சூழலில் அதிலிருந்து மீண்டு வெளிவருவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உண்மையான உறவு கிடைக்கும் அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. கேட்ட இடத்தில் கேட்ட சலுகைகள் நிறைவாக உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. வீண் விரயம் என்று சொல்லக்கூடியவற்றை முதலீடாக மாற்றக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு தனவரவு அதிகரிக்கும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் தருணமும் உண்டு. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுவதால் உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பணப்புழக்கம் மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை குரு பகவான் வலுவாக பார்ப்பதால் எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி உறுதியாகவே கிடைக்கிறது. பின்னடைவுகள், தடைதாமதங்கள் என்று இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க. மனதில் அமைதி பிறப்பதோடு சவால் நிறைந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக இந்த வேளையில் கைகூடும். அது மட்டுமல்லாது சனி பகவான் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. ஜென்மராசியில் வக்ரம் பெற்றிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படி விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் சனி வலுவிழந்து வக்ரம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மையும் முன்னேற்றமும் சற்று தாராளமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வருமானம் குறைவில்லாமல் நிறைவாக கிடைக்கும். நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிப்பதோடு வருமானம் மிக பெரிய அளவில் உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுகிறது. சொத்து பிரச்சனைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. வெளிநாடு என்று வேலை பார்க்கக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கட்டுக்குள் வருகிறது. வக்ரம் பெற்றிருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்து வந்த சூழலில் இனி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது. உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அற்புதமான வேலையாகவும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் போன்ற காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். அது மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ராகு பலம் பொருந்திய அமைப்பில் அமர்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு விரயத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் அமர்வது அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான வேலையை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வலம் வருவது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. சரியாக இந்த வேலையை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும். நிழல் கிரகமான ராகு, கேது, சனி, குரு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன. சனி ஏழரை சனி என்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற கிரகநிலைகள் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துவதால் இந்த தருணத்தில் முதலீடுகளை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்காமல் சிறப்பாக செயல்பட்டால் நல்ல வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது மீனராசிக்காரர்களுக்கு. இந்த தருணத்தில் நாம் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் 9இல் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவிற்கு நட்பு கிரகமான செவ்வாய் 9இல் ஆட்சி பலம் பெறுவதோடு குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மட்டுமல்லாது 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயின் மீது கிடைப்பதால் குரு மங்கள யோகம் பரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல சுபகாரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும்.
புதிதாக இந்த தருணத்தில் நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வருமானம் பல மடங்கு உயரும். நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக செவ்வாய் யோகமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மருத்துவத்துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ரியல் எஸ்டேட் துறையில் அபரிவிதமான லாபம் கிடைக்கும் அமோகமான தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை, மிக சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெறுவதை காட்டிலும் ஆட்சி பலம் அஷ்டமத்தில் பெறுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் அஷ்டமத்திற்குள் செல்வது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அமோகமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிலும் குறிப்பாக அவர் ஆட்சி பலம் பெறுவதால் மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறும். மங்களகரமான காரியங்கள் இல்லம் தேடி வரும். சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் கலைத்துறை அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி பெறக்கூடிய தருணமாகவும் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறை அரசியல் துறை இரண்டிலுமே அமோகமான வளர்ச்சியும் அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சிறப்பாக சந்திக்கும் அற்புதமான காலகட்டமாகவும் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் சூரியன் அஷ்டமத்தில் இருக்கிறார், புதன் அஷ்டமத்தில் இருக்கிறார். இப்படி 3 கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கலாம், ஆரோக்கிய தொல்லையும் அதிகரிக்கலாம். எனவே உடல்நலம் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மீனராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது.
ஆனால் அதே வேளையில் சாதகமான அமைப்பில் இருப்பதால் நிச்சயமாக அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். எனவே சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே சந்திக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்கள் கவனத்துடன் இருங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். அவர் உச்சபலம் பெறுவதால் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சி. சந்திரனின் அமைப்பால் மிக நிறைவாக கிடைப்பதால் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் சந்திரனின் அமைப்பால் சிறப்பான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கைகூடும் மீனராசிக்காரர்களுக்கு.